அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது செல்வம் என்ற பரக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு திக்ர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த சம்பவ பின்னணி எப்படியானது என்றால், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அவ்வாறு அமர்ந்திருக்கும் போது நபித்தோழர்களில் ஒருவர், ஒரு சஹாபி ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், உலகம் என்னை விட்டு விரண்டோடிவிட்டது, இன்னும் உலகம் என்னை புறக்கணித்து விட்டது, எங்கு திரும்பினாலும் கஷ்டம், கடன், இது போன்று செல்வம் இல்லாதது பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது யா ரசூலல்லாஹ், இதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழுதபடி முறையிடுகின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம் திரும்ப கேட்கின்றார்கள், வானவர்கள், மலக்குமார்கள் இன்னும் எதை கொண்டு படைப்பினங்களுக்கு ரிஸ்க் வழங்கப்படுகின்றதோ அப்படிப்பட்ட திக்ரை விட்டு நீங்கள் எங்கே சென்றீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிரட்டலோடு கேட்கின்றார்கள். இந்த திக்ர் இருக்கும் போது அதை விட்டு எங்கு சென்றீர்கள் என்று கேட்டது அந்த சஹாபிக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு சந்தேகம், அந்த திக்ர் என்னவென்று. அதன் பின் யா ரசூலல்லாஹ், அந்த திக்ர் என்னவென்று கூறுங்கள் என்று கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு திக்ரை ஒவ்வொரு தஹஜ்ஜத்தின் பின்னும் நீ ஓதி வந்தாய் என்றால் ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான பணக்கஷ்டமும் நீங்கிவிடும். இந்த திக்ரை சொல்லிக் கொடுத்துவிட்டு சென்று விட்டார்கள். இந்த சம்பவம் நடந்து பல நாட்கள் கழித்து அந்த நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் பல பண கஷ்டங்கள் இருந்தது, பல பிரச்சினைகள் இருந்தது, இந்த ஒரு திக்ரை எனக்கு கற்றுத் தந்தீர்கள், நான் அதை என் வாழ்க்கையில் பின்பற்றினேன். இப்போது என்னுடைய வீட்டில் எந்த இடத்தில் பணத்தை வைப்பது என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகப்படுத்தி தந்துவிட்டான் என்று மகிழ்ச்சியுடன் கூறி சென்றார்கள். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்க் செல்வத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு திக்கர் தான் நாம் தினமும் வளமையாக ஓதக்கூடிய ஒரு திக்கர்.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி
என்று யார் தஹஜ்ஜத்தில் தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு 100 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் செல்வம் என்ற தேவையை கேட்கின்றார்களோ, நிச்சயமாக அல்லாஹ் அவர் வீட்டில் எங்கு வைப்பதென்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா செல்வம் என்ற பரக்கத்தை அவர்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படுத்தி தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.